அம்மாச்சி ஒரு கதை சொல்லுங்க ப்ளீஸ்.
இது வந்து நரி கதை இல்லை.
ம்
இதில் வந்து ஒரு கழுதையும் ஒரு குதிரையும்.
ம்
ஒரு பெரிய பணக்காரர் இருந்தார்.
ம்
அவர் வந்து என்ன செஞ்சார், அவர் வந்து எப்போதும் வெளியில் போனால் குதிரை வண்டியில தான் போவார்.
என்ன ஒன்று ஒன்றா ரெண்டா ரெண்டா ஒன்றா?
அவர் ஒரு குதிரை வண்டி வச்சிருந்தார். ஒரு குதிரை வண்டி தான் வச்சிருந்தார்.
ஆ
அந்த வீட்டிலேயே ஒரு கழுதையும் இருந்தது. அந்த கழுதையை தோட்ட வேலைக்கெல்லாம் பயன்படுத்திக்குவாங்க.
ரெண்டா. ஆ
தோட்ட வேலைன்னா அந்த சும தூக்குறது, விறகு தூக்குறது, அதுக்கெல்லாம் அதை யூஸ் பண்ணிக்குவாங்க.
உதர்க்கி உதர்க்கி உதர்க்கி.
குதிரைக்கு அந்த மாதிரி வேலையெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. குதிரை மேலே ஏறிக்கிட்டு அவர் டக் டக்குன்னு போவார், அவ்வளோதான்.
ம்
அதனால அவர் என்ன செய்வார், காலம்பரை எந்திரிச்சு குதிரையை தண்ணி ஊற்றி குளிக்க ஊற்றி, அவங்க வீட்டில் கொல்லையிலேயே குளிக்க கிணத்துலேருந்து தண்ணி எடுத்து குதிரையை குளிக்க ஊற்றி எல்லாம் பண்ணி சுத்தமாக வச்சுக்குவார்.
எங்க குளிக்க வைக்கிறது? சோப்பு
அவர் சோப்பெல்லாம் போட மாட்டார் குதிரைக்கு, சும்மா தண்ணியை தான் ஊற்றுவார்,
பச்சை இல்லையா?
பச்சை தண்ணி தான்.
ஆ குளிரா நறுக்குமா?
சரின்னா அந்த குளிரவெல்லாம் குறாது, குதிரைக்கெல்லாம் குளிராது. இந்த குதிரையை அப்படி பார்த்துக்குவார் அவர். அந்த குதிரைக்கு கொள்ளு புல்லு, கழுதைக்கும் அவர் சாப்பாடு கொடுப்பாரு.
ஆ கலத கலல
ஆனால் அதை வந்து கழுதையை ரொம்ப அவர் கவனிக்க மாட்டார். அவருக்கு குதிரையை தான் ரொம்ப பிடிக்கும்.
கஜலே.
ஒரு நாளைக்கு பார்த்தோன்னா இந்த கழுதைக்கு குதிரையை பார்த்தா ஒரே பொறாமையாக இருக்கும். சே, இந்த குதிரையை மட்டும் நல்லா கவனிச்சுக்கிறாரே முதலாளி, நம்மளை கவனிக்கவே மாட்டேங்கிறாரே அப்படின்னு இவருக்கு இதுக்கு ஆசையாக இருக்கும்.
ம்
நம்மளையும் அந்த மாதிரி கவனிச்சா எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு. குதிரைக்கு வந்து ஒரே பெருமை, நம்மளை தான் கவனிக்கிறாரே முதலாளி, நம்ம தான் முதலாளியை நம்மளுக்கு தான் ரொம்ப பிடிக்கும், நம்மள தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு அதுக்கு ஒரே பெருமை. ஒரு நாளைக்கு கழுதை சொன்னிச்சு குதிரையை பார்த்து, குதிரை குதிரை, எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, நீ வந்து இந்த விறகெல்லாம் தூக்கிட்டு போறியா அப்படின்னு கேட்டுச்சு. உடனே இந்த குதிரைக்கு கோவம் வந்துட்டு, சே என்ன போய் விறகெல்லாம் தூக்க சொல்றா, நீ தானே தூக்கணும் விறகு, என்ன போய் தூக்க சொல்றா அப்படின்னுச்சான். எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, நீ கொஞ்சம் எனக்கு உதவி செய்யு, எனக்கு உடம்பு நல்லானோன்னா நான் பழையபடி வேலை பார்க்குறேன் அப்படின்னுச்சான் கழுதை. குதிரை அதை கேட்கவே இல்லையாம். இந்த மாதிரி வேலையெல்லாம் நான் பார்க்கவே மாட்டேன், என்னை வந்து முதலாளி நல்லா வச்சிருக்காரு, இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்கறதுக்கு நான் என்ன மாட்டவே மாட்டேன், எனக்கு பிடிக்கல, போ நீ என்னோட பேசாத அப்படின்னுட்டான் கழுதைய. கழுதை பாவம், கழுதைக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, அப்படியே நடக்க முடியாம நடந்து விறகெல்லாம் கொண்டு போய் வைக்கும், எல்லா வேலையும் செஞ்சிச்சு அது. ஒரு நாளைக்கு கழுதைக்கு ரொம்ப உடம்பு முடியல, அப்படியே மயக்கமா படுத்துட்டு.
ம் ஆ
அப்பதான் முதலாளி வந்து பார்த்தாரு, கழுதைக்கு ரொம்ப உடம்பு முடியலையே, இப்ப என்ன செய்யறது?
குதிரை என்ன சொன்னிச்சு?
உடனே குதிரையை கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு குதிரை மேலே உள்ள இதெல்லாம் எடுத்துட்டு, அந்த குதிரைக்கு கழுத்தில் பட்டியெல்லாம் போடுவாங்கல்ல,
அப்ப விலை குதிரை ஆயிருமா?
அதெல்லாம் எடுத்துட்டு தோட்டக்காரனை கூப்பிட்டு சொன்னார், இனிமே குதிரையை வச்சுக்குங்க, கழுதை உடம்பு நல்லா வர வரைக்கும் இனிமேல் குதிரை மேலே தான் விறகெல்லாம் ஏற்றணும், குதிரையை தான் நீங்கள் எல்லா வேலைக்கும் உபயோகப்படுத்திக்கணும் அப்படின்னு போட்டுட்டு சொல்லிட்டாரு. எல்லாரும் குதிரை மேலே விறகு ஏற்றுறது மற்றதெல்லாம் ஏற்றுறதுன்னு எல்லா வேலையும் குதிரையே செய்ய வச்சுட்டாங்க. குதிரைக்கு பயங்கரமாக பாவமாயிடுச்சு. அது நினச்சிது, அப்போவே கழுதை நம்மளை கேட்டுச்சு, கழுதைக்கு கொஞ்சம் உதவி பண்ணியிருந்தா நமக்கு இந்த நிலமை வந்திருக்குமா, அட கடவுளே, இதை கண்டிப்பாக நம்ம இனிமே கழுதை உடம்பு நல்லானோன்னு எல்லா வேலையும் கழுதைக்கிட்டே, கழுதை பாதி நம்ம பாதின்னு பாதி பாதியாக பிரித்து செய்யணும், அப்போ தான் எல்லாருக்கும் நல்லா இருக்கும், நம்ம பெரிய தப்பு பண்ணிக்கிட்டோன்னு அப்போ தான் குதிரைக்கு புரிஞ்சுது. அதனால எப்போவும் ஒருத்தரே வேலை செய்கிற மாதிரி பண்ணக்கூடாது. நம்ம எல்லாம் வந்து நம்ம அம்மா அப்பாட்டேருந்து நம்ம ஃப்ரெண்டுக்கிட்டேருந்து வேலையை ஷேர் பண்ணிக்கணும். அப்போ தான் அவங்களுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. ஓகேயா?
குதிரை என்ன பண்ணிச்சு? கழுதுரை
அதை குதிரை வந்து ரொம்ப வருத்தப்பட்டுச்சு, ஐயோ நம்ம கழுதைக்கு உதவாமல் போயிட்டோமே அப்படின்னு வருத்தப்பட்டுச்சு.
அடுத்து வேற என்ன?
அடுத்து வேற கதை நாளைக்கு.